Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம பச்சை பயிறு எப்படி முளை கட்டுறதுன்னு பார்க்கலாம். முளை கட்டிய பச்சை பயிரை வச்சு ஒரு சாலட் ஒன்று ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு 4 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதில் தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரம் அதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 8 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அதில் இருக்கிற தண்ணியை ஒட்ட வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது மாதிரி வடிகட்டியில் தண்ணியை ஒட்ட வடிகட்டிட்டு நான் இன்றைக்கி அதை ஹாட் பாக்ஸில் போட்டு முளைக்கட்டி எடுத்துக்க போகிறேன். ஹாட் பாக்ஸில் போட்டுட்டு இதை மூடி வச்சுடுங்க. இது அப்படியே ஒரு நாள் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் இதை துணியில் கூட நம்ம போட்டு நல்லா துணியை டைட்டாக கட்டிட்டு அப்படியே வச்சிட்டிங்கன்னா அதுவும் நல்லா முளைக்கட்டி வந்துடும். இப்போ நம்ம மறுநாள் பார்க்கலாம். நம்ம போட்டிருக்கிற பச்சை பயிறு நல்லா முளைக்கட்டி வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு பச்சை பயிறு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பச்சை பயிறு அப்படியே எடுத்துக்கிறத விட முளைக்கட்டி எடுத்துக்கும் போது நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அதனால் இது மாதிரி முளைக்கட்டி அடிக்கடி எடுத்துக்கோங்க. இந்த முளைக்கட்டிய பச்சை பயிரை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு சாலட் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல பச்சை பயிர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கேரட், தக்காளி, மாங்காய், கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய், அது கூடவே வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலையை வேக வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சாலட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மிளகுத்தூள் அது கூட சேர்த்துட்டு லெமனை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. புழிஞ்சு எடுத்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சாலட் இப்போது ரெடி ஆயிடுச்சு. வெயிட் லாஸ் டயட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த சாலட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுமாரி ஹெல்த்தியான சாலட் எடுத்துக்கோங்க. முளைக்கட்டிய பச்சை பயிறு சாலட் எடுத்துக்கோங்க. மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.